சென்னை பெருநகர் பிராந்திய அலுவலகம், நம்பர் 10, ரெண்டாவது தளம், சிபி ராமசாமி சாலை, ஆழ்வார்பேட்டை, சென்னை 18. கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் 350 கிராம் இருக்காங்க. ஒரே பேரில் 10 அக்கௌண்ட் இருக்குது. ஒரு சேட்டு மோகன்லால்னு ஒருத்தர் விடுறாரு. சிபி கிருஷ்ண ராம ஜானகிராமன், சிபி ஜானகிராமன் 2 அக்கௌண்ட் இருக்குது. ஏலம் எடுக்கிறவங்க ஒரே ஒரு நாள் தான் ஏலம் டேட்டு, 11ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை 3 மணி அளவில் 10,000 ரூபா முன்பணம் கட்டிட்டு பிரான்ச்சிலே எடுத்துக்கலான் இருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் சந்திச்சுங்க.